இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது மல்லி செடியில் அதிகமாக மொட்டு வச்சு பூக்கள் பூக்கும் எப்படின்னு பார்க்கலாம். எது போல் நட்டால் நல்லா பூக்கள் பூக்கும் அதை பற்றி கூட நான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த மல்லி செடி பாருங்கள், இது வந்து ஜெர்பரா பிளான்ட்டு. ஜெர்பராவில் தான் நான் வந்து ஒரு வாட்டி மல்லி குச்சி வந்து கட் பண்ணி இதுக்குள்ளே வச்சுருந்தேன். இப்போ வேர் பிடிச்சிருக்கோம். எப்படி வேர் பிடிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னா, இதை பாருங்கள், புதுசாக பிரான்ச்சஸ் போட்டிருக்கு. அதை வச்சு தான் நம்ம செடி எடுத்துடலாம். பக்கத்துலலாம் தேவையில்லாத செடியெல்லாம் இருந்தால் நீங்கள் எடுத்துடணும். இங்கே வந்து நான் சாமந்தி கூட வச்சுருக்கிறேன் பாருங்கள். சாமந்தி குச்சி இது எப்போ வச்சேன்னு சொல்லிட்டு எனக்கு ஞாபகம் இல்லை, அதுக்கப்புறம் தான் பார்க்கணும் தளிர் வந்தோடனே. வேறு தொட்டியில் நீங்கள் மல்லிக்குச்சி வைக்கிறீங்க பதியத்துக்கு, வேர் பிடிக்கிறதுக்கு, எடுக்கும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் வந்து சாயில் கொஞ்சம் லூஸ் ஆகிட்டு வேர் அடிப்படாமல் வரும். தண்ணி ஊற்றாமல் எடுக்கக்கூடாது. நல்லா உள்ளே போயிடுச்சு பாருங்கள், டக்குன்ட்டு இறங்கி நல்லா வேர்லாம் கூட நிறைய வந்திருக்கு மல்லிச்செடி. நம்ம சின்ன இலை வச்சா கூட இது வேர் பிடிச்சி நல்லா வளரும் மல்லிச்செடி. பெரிய செடியிலேருந்து ஒரே ஒரு லீஃப் கூட இது போல் ஒரே ஒரு லீஃப் எடுத்துட்டு கூட நீங்கள் நட்டு வைக்கலாம், வேர் பிடிச்சிடும். சப்போஸ் அந்த மாதிரி ஒரு இலை வச்சு எப்படி வேர் பிடிக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் சப்போஸ் கேட்டிங்கன்னா வீடியோ பண்ண சொன்னால் பண்ணுறேன். கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நான் வந்து வீடியோ பண்ணுறேன். இலை வச்சு எப்படி ரூட் வர வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. இது போல் வந்து சின்ன தொட்டியில் கூட நம்ம வந்து கொக்கோ பீட் போடுறேன் நான் இப்போ சாயிலில். ஏற்கனவே வந்து தேங்காய் நார் வந்து வீட்டுக்கு தேங்காய் வாங்கினீங்கன்னா அந்த குடிமி இதெல்லாம் தேங்காய் நார்லாம் எடுத்து ஏற்கனவே கொஞ்சம் பெரிய பாட்டு லிமிட்டாக இருக்கும், கொஞ்சம் இதை விட பெரிய பாட்டு இருக்கும். அதில் நான் ஏற்கனவே போன இயருக்கு நான் வந்து நட்டு காமிச்சேன், அந்த செடி எப்படி நட்டேன்னு சொல்லிட்டு. அதில் கூட நிறைய பூ பூத்துது. அது போல் தான் இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் தேங்காய் நார் வீட்டுக்கு வாங்கின தேங்காயிலேருந்து எடுத்து நார் நட்டு வச்சிருந்தேன் மல்லி செடி. இப்போ வந்து கொக்கோ பீட்டில் தான் நான் நடுறேன் பாருங்க. வெறும் கொக்கோ பீட் தான் போட்டிருக்கேன் இந்த சாயிலுக்குள்ளே. இப்போ இந்த மல்லி செடி வந்து கொக்கோ பீட் வந்து இது போல் பாதி போட்டு வைக்கணும் சின்ன கப்பில் போட்டுட்டு நீங்கள் வந்து எப்படி இந்த செடி நடணும்னா, ஏற்கனவே அந்த நான் வந்து தேங்காய் நாரில் வச்சு வீட்டில் ரெடி பண்ண தேங்காய் நாரில் வச்சு எப்படி நட்டேன்னா இது போல் கொஞ்சம் போட்டுட்டு ரொம்ப பிரிக்கல. அந்த தேங்காய் நாரில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிரித்து அப்படியே போட்டேன். இந்த வாட்டி வந்து கொஞ்சமாக வாழைப்பழம் தோலெல்லாம் இது போல் வச்சு பாருங்க. கொக்கோ பீட்டில் வந்து இது போலெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பொதுவாகவே.
அப்படியே இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து செஞ்சு பார்த்தா தான் நமக்கும் தெரியும். இது போல் போடும்போது எதுக்காக அது போல் போடக்கூடாது கொக்கோ பீட்லன்னா பூச்செல்லாம் நிறைய வரும். அதுக்காக செடிக்கு டிசீஸ் வரும். அதுக்காக நம்ம இது போலலாம் ச கொக்கோ பீட்டில் போடக்கூடாது சொல்கிறது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி வந்து வேப்ப தண்ணி இந்த மாதிரி வேப்ப இலை வந்து தண்ணியில் ஊற வச்சு அந்த மாதிரிலாம் போடும்போது உங்களுக்கு ரொம்ப பூச்செல்லாம் பிடிக்காது. இருந்தாலும் சில செடி நான் இந்த மாதிரியும் மெத்தடில் நட்டுக்கின்னு இருக்கேன் பாருங்க. இது போல் வந்து நடுவில் வந்து கொஞ்சமாக நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக கூட ஒவ்வொரு வாழைப்பழம் தோல் வச்சுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இப்படி போட்டு வைக்கலாம். நான் நடு பாகத்தில் போட்டு இப்போ மேல் பாகத்துலேயும் கொஞ்சமாக போடுறேன் பாருங்கள். இது போல் அதாவது ரொம்ப பழமான வாழைப்பழம் தோல் இது பிளாக்காக தான் இருக்கும். இது போல் போட்டுட்டு கொஞ்சமாக நீங்கள் வந்து இது போல் கொக்கோ பீட்டு வந்து சாயில் மூடி வைக்கணும். சாயிலில் கொக்கோ பீட்டு லைட்டாக பாருங்கள். இது போல் இது போல் லைட்டாக பாருங்கள் தோண்டிட்டு இது போல் நீங்கள் வந்து வேரோட செடி வந்து இது போல் நடு பாகத்தில் வச்சுட்டு நீங்கள் கொக்கோ பீட் போடணும். இது போல் வந்து வாழைப்பழம் தோல் கொக்கோ பீட்டில் போட்டு நட்டால் சூப்பராக பூ பூக்குது. அதனால தான் ஒரு செடி நம்ம வளர்த்து காட்டலாம்னு சொல்லிட்டு இப்போ வச்சுருக்கேன். ரொம்ப நாளுக்கு முன்னாடி நான் வச்சுருந்தேன். அது போலலாம் நிறைய பேர் வாங்கிட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் நான் ரெடி பண்ணி கொடுத்தது. இப்போ நான் திருப்பியும் போடுறேன். இது போல் கொக்கோ பீட்டில் நட்டு காமிக்கிறேன். சூப்பராக மல்லி செடி மொட்டு வச்சு பூக்கள் பூக்கும். பதியம் பண்ண செடி மல்லி செடி. டெய்லி தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள், டூ டேஸ் ஒன்ஸ் அப்படி தான் தண்ணி விடணும். இதுக்கு வந்து ரைஸ் வாட்டர்லாம் ஊற்றலாமான்னா ஊற்றலாம். லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுங்க. ரொம்ப வந்து கம்போஸ்ட்லாம் போடக்கூடாது அதிகமாக. அந்த மல்லி செடியிலலாம் நான் வந்து வாழைப்பழம் தோல் மட்டுமே போட்டேன். இப்போ வந்து நம்ம இது போல் வாழைப்பழம் தோல் போட்டு நட்டாச்சு. இனி வந்து ரைஸ் வாட்டரும் நீங்கள் அந்த மாதிரி ரைஸ் வாட்டர் கூட மோர் இந்த மாதிரிலாம் நல்லா ஃபில்டர் பண்ணி, அதாவது ரொம்ப என்ன சொல்கிறது ஏடு ஏடா அப்படியெல்லாம் இருக்காமல் ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு அது போல் கொடுக்கும்போது நிறைய மொட்டு வைக்கும். அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா கொக்கோ பீட்டில் நட்டு இருக்கிறோம், அதுக்காக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நட்டுட்டு தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விடணும். டெய்லி நீங்கள் வந்து சப்போஸ் டெய்லி ஊற்றணும் அப்படின்னா கொக்கோ பீட் செடி இது, அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா மேலுக்கு மட்டும் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இப்போ இன்றைக்கி நட்டுட்டேன், நாளைக்கு வந்து தண்ணி பிளெயின் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். அதாவது கொக்கோ பீட்டில் தண்ணி ஊற்ற மாட்டேன், மறுநாள் ஊற்றி விடுவேன். அது போல் இல்லை டூ டேஸ் ஒன்ஸு தண்ணி ஊற்றலாம். மேலுக்கு மட்டும் பிளெயின் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.